காஞ்சிபுரம் ஏனாத்தூர் மீனாட்சி மருத்துவக் கல்லூரியின் 17வது பட்டமளிப்பு விழாவில் 1158 மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. மீனாட்சி கல்விக் குழுமம் சார்பில் பொது மருத்துவம், பல் மருத்துவம், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இவற்றில் பயின்று தேர்ச்சி பெற்ற 1158 மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா இணைவேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் இளநிலை பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள் மற்றும் முனைவர் கல்வி பயின்றவர்கள் என மொத்தம் 1158 மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. அதேபோல மனிதகுல மேம்பாட்டுக்கு AN Radhakrishnan பங்களிப்பு குறித்து ஆய்வு செய்த 9 பேர் முனைவர் பட்டம் பெற்றனர். விழாவில் நீர் ஆதாரத்தை பெருக்குவதில் சாதனை புரிந்த டாக்டர் நிர்மல் ராகவனுக்கு 5 லட்சம் ரூபாய் வெகுமதியும் நற்சான்றிதழும் வழங்கப்பட்டது. மருத்துவர் ஆதர்ஷ்குமார், பல் மருத்துவர்கள் ஆதித்யா மற்றும் பிரியா ஆகிய இருவரும் 7 பதக்கங்களை வென்றனர். விழாவில் பேசிய இணைவேந்தர், விரைவில் பிஃபார்ம் கல்லூரி, வேளாண்மை மற்றும் பொறியியல் கல்லூரிகள் தொடங்க உள்ளதாக தெரிவித்தார்.
எங்களோட லேட் சான்சலர் திரு ஏஎன் ராதாகிருஷ்ணர் அவருடைய பிளெஸிங்ஸோடையும் அவருடைய கைடன்ஸ்னால இந்த யூனிவர்சிட்டி இந்த லெவலுக்கு வந்திருக்கு. அவருடைய ஆம்பிஷன் அண்ட் கோல் என்னவா இருந்ததுன்னா, அவர் மெஹர் யூனிவர்சிட்டியை வந்து we should bring it to A++ university. So இந்த தடவை வந்து எங்களோட நாக் அக்ரிடேஷனில் we have scored A+ accreditation with CGPA of 3.50. இதில் வந்து 0.01%இல் we missed A++. கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னும் நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் we will go for re accreditation. And அவருடைய இந்த அக்ரிடேஷன் வந்து ஏ+ வாங்கின அந்த இதை வந்து நாங்கள் ராதாகிருஷ்ணன் சாருக்கு சமர்ப்பிக்கிறோம்.